Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு லேண்டை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை அக்ரி ஓரியன்டாக வாங்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்களும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் இந்த லேண்டு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த லேண்டானது நம்மளுக்கு ரோடு ஃபெசிலிட்டிஸோட ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 400 அடி 450 அடி வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டியார் சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையில் தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ரெட்டியார் சத்திரத்துலேருந்து கரெக்டாக சொல்லணும்னா ஜஸ்ட் ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் இந்த லேண்டான நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையிலேருந்தும் கேதையரும்ன்ற ஊர்லேருந்து இந்த லேண்டுக்கு நம்ம வரக்கூடிய பாதையும் கனெக்ட் ஆகுதுங்க. இது ஃபுல்லாக நம்ம மெயின் ரோட்லேருந்து நம்ம லேண்டு வர வரைக்கும் ஃபுல்லாக தார் சாலை வசதி தாங்க எல்லாமே அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் கிடச்சிருக்குங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்ம இயற்கை சூழல் கலந்ததில் நம்ம மலையடிவார பகுதியை ஒட்டியும் நம்ம இயற்கையான சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய லேண்டாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமையுதுங்க. நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்திங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியதாகவும் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு எலுமிச்சங்கன்று ஒரு 4 ஏக்கருக்கு போட்டு சொட்டு நீர் பாசன முறையில் விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நம்ம அந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தோம்னா அங்கே ஃபுல்லாக தென்னந்தோப்பு, கிணறு, ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஒரு குளமும் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு நமக்கு வந்து சுத்த செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த இதை வந்து ஓஸ் பண்ணி விட்டு நீட்டாக உழுது விட்டு பார்த்தோம்னா அந்த மண்ணோட கலரும் நம்மளுக்கு தெரியும். இந்த லேண்டானது நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட் லேண்டாகவும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட கிடைக்கக்கூடிய லேண்டாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஒரு சேஃப்டி ஜோனாகவும் இந்த லேண்டானது அமையுது. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய சாலையிலேருந்து தார் சாலை வசதியோடு இந்த லேண்டானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த லேண்டானது அமையுது. நம்மளுக்கு இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 400 அடி 450 அடி வரைக்கும் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட் லேண்டாகவும் இது கிடைக்குது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 13 ஏக்கர். இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருக்கு. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி நம்ம வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தரோம்.
இந்த லேண்டானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்கள் லேண்டானது பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக உட்காந்து ஓனர் சிட்டிங் முறையில் நம்ம பேசி எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைச்சி சிறப்பாக வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி சிறப்பாக வாங்கி தரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இது சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமையுது. அவங்களுக்கு இந்த லேண்டை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு லோ பட்ஜெட் லேண்டாக தேவை பிடிச்சி எடுத்து போடுவோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடுகிற நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.